தேர்தல் காலகட்டங்களில் கையில் எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்ட 50,000 ரூபாய் என்ற பண உச்ச வரம்பை தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய சத்யபிரதா சாஹூ ஒரு சவரன் தங்கம் 51,000 ரூபாய் உயர்ந்துவிட்டதை சுட்டிக்காட்டினார். இந்த சூழ்நிலையிலும் தேர்தல் காலகட்டத்தில் 50,000த்திற்கு மேல் பணம் எடுத்து செல்ல அனுமதி மறுப்பது தொடர்பாக புகார்கள் வந்தன என்றார் அவர். நகைக்கடை உரிமையாளர்கள் பல்வேறு தரப்பில் இருந்து வந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கும்படி தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் நம்ம இதுக்கும் வந்திருக்கு. So we are also very sensitive to this. And நம்ம ஒரு டெய்லி இதுக்காக தான் ஒரு video conference with the district administration நம்ம பண்ணியிருக்கிறோம். போலீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனும் இதுக்கு சஃபிஷியண்ட்டாக நம்ம சென்சிடைஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால மெயின்லி நம்ம இஷ்யூ என்னன்னாக்க மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் நமக்கு ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். 50,000க்கு மேலே கேஷ் எடுத்துகிட்டு போகும்போது தான் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கிறது. தமிழ்நாடுல உங்களுக்கு எல்லா அனைவருக்குமே தெரியும், ஒரு power of money menace ஒரு மேஜர் ரோல் இருக்குது. நமக்கு லா அண்ட் ஆர்டரில் நமக்கு நல்ல ஒரு it is a considered as a very peaceful this thing. But இந்த ஒரு இஷ்யூ இருக்கிறனால there are so many teams we have launched as per the கான்ஸ்டிடியூன்சியோட demand எப்படி இருக்கிறோமோ, அப்சர்வர்ஸ் எல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் பண்ணுறோம். But we are very much aware of this and we are sensitizing all our.
வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஒட்டப்பட்ட உள்ள வேட்பாளர் பட்டியல், தபால் ஓட்டுகள் ஆகியவற்றை அச்சிடும் பணி விரைவில் தொடங்கும் என்று சத்யபிரதா சாஹூ கூறியிருக்கிறார். தேர்தல் பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்து துணை ராணுவம் தமிழ்நாட்டிற்கு வர இருப்பதாகவும் 120 வயதிற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் 58 பேர் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் 6,23,33,925 வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் உள்ளதாக சாஹூ கூறியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.